Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு வச்சு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு நாலு வகையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஹோட்டலில் அப்புறம் கல்யாண வீட்டிலலாம் கொடுக்குற உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு, அப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு கை அளவுக்கு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இதனுடைய சேர்த்துடலாம். இப்போ நல்லா இது பொன்னிறமாக நமக்கு வதங்கணும். ஆனியன் வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டோன்னா நல்லா சீக்கிரமாக வதங்கிரும். ஒரு நாலஞ்சு பல் பூண்டை வந்து நச்சு சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு வத்தல் வந்து கிள்ளி சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு வந்து மிளகாய் தூளும் சேர்ப்போம். இப்போ ஃப்ளேவருக்காக வத்தல் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காரத்துக்கு வந்து மிளகாய் தூளும், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள். இவ்வளோ தான். இது எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கிட்டு ஒரு தக்காளியை வந்து இதனுடைய சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கிடலாம். தக்காளி கொஞ்சம் நமக்கு வெந்ததும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி இதனுடைய சேர்த்துக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அந்த டைமில் தான் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கணும். உருளைக்கிழங்கு தோல்லாம் எடுத்து கொஞ்சம் பெரிய சைஸாக இதை மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துற வேண்டியதான். உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபோர் மினிட்ஸ் மட்டும் நம்ம நல்லா குக் பண்ணால் போதும். இப்போ மசாலாவோட நல்லா உருளைக்கிழங்கு கோட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் மல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல மசாலா ஃப்ளேவரோடு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசியல் நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது குழந்தைங்கள் முதல் பெரியவங்களும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா நம்ம மசிச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு கூட்டு சாம்பார் சாதம், ரசத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் வெரைட்டி ரைஸ் மாதிரி உள்ளதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம கத்தியில் வச்சு அல்லது ஒரு மேஷர் வச்சு கூட நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். அல்லது இதை மாதிரி டம்ளரோட பேக் சைடு வச்சு நல்லா மேஷ் பண்ணிட்டு இது கூட உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு பொட்டேட்டோவில் நல்லா உப்பு வந்து சேர்ந்துருக்கும். இனி வந்து நம்ம தாளிக்க வேண்டியது தான். நிறைய வெங்காயமும் பச்சை மிளகாவும் தான் இந்த கூட்டுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு உள்ளே சேர்த்துற வேண்டியதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துற வேண்டியதான். ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். மல்லியில தூவி இறக்கிட்டால் சூப்பராக உருளைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு fry தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம்.
நம்ம தயிர் சாதத்துக்கு, வெரைட்டி ரைஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு கருவேப்பிலை மட்டும் போதும். அப்புறம் நம்ம கட் பண்ணி தோல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி தண்ணியிலே போட்டு வச்சுருப்போம்ல, அந்த தண்ணி தண்ணியிலேருந்து எடுத்து அப்படியே போட்டுற வேண்டியதுதான். ஸோ இது கொஞ்சம் ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உப்பு போடணும். அப்பப்போ க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறம் இனி நம்ம க்ளோஸ் பண்ண தேவையில்ல. அப்படியே வச்சு fry பண்ணும்போது தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வெளியில் கிறிஸ்பியாக வரும். காரத்துக்கு மிளகாய் தூளும் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம வறுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாகவும் இந்த மசாலாலாம் கோட்டாகி ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக நமக்கு இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் நம்ம ஒரு சிம்பிளாக ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு potatofry தான். ஃபஸ்ட்டு இதை மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ்க்குனாலும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் உப்பும் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே பொரிச்சிடணும். கொஞ்சம் டென் மினிட்ஸ் கழித்து பொரித்தோம் அப்படின்னா நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால தண்ணி விட்டுரும் உருளைக்கிழங்குலேருந்து. அதனால் ஆயில் ஹீட் பண்ணதும் உடனே போட்டு பொரிச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு urulaikilangu போட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எ பொன்னிறமாக ஆனதும் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நமக்கு வந்து potatofry ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இந்த நாலு விதமான சைடிஷ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று அட்வான்டேஜ் என்னென்னா ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது. என்ன சைடிஷ் பண்ணலாம் அப்படின்னு குழப்பமாக இருக்க டைமில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.